தம்மின் பெரியார் தமராவுழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இதன் பொருள், தம்மை விட அறிவு முதலியவற்றால் பெரியவர் தமக்கு சுற்றத்தாராகுமாறு நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். இதனை நீதி சதகத்தின் பத்தொன்பதாவது பாடல் எப்படி பகர்கிறது?
जाड्यं धियो हरति सिञ्चति वाचि सत्यं मानोन्नतिं दिशति पापमपाकरोति चेतः प्रसादयति दिक्षु तनोति कीर्तिं सत्सङ्गतिः कथय किं न करोति पुंसाम्।
இதன் பொருள், நல்லார் இணக்கத்தால், அதாவது சத்சங்கத்தால் மனிதனின் புத்தியில் உள்ள மூடத்தன்மை அழிகிறது, பாபம் விலகுகிறது, மனம் தூயதாகிறது, திசைதோறும் புகழ் பரவுகிறது. பெரியோர் துணை என்னதான் செய்யாது, எல்லாம் தரவல்லது.